அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அது இல்லாமல் இன்றைக்கி மாட்டுப்பொங்கல் திருவிழா. உழவு தொழிலுக்கு விவசாயத்துக்கு பயன்படுற எல்லா உயிரினங்களுக்கும் இன்றைக்கி நன்றி சொல்கிறனால இது வந்து மாடு வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால மாட்டுப் பொங்கலாக கொண்டாடப்படுறது. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி திருவள்ளுவர் திருநாளும் இருக்குது. தமிழுக்கு பல விஷயங்கள் உலக அளவில் இன்னமும் ஆராய்ச்சி செஞ்சிட்ருக்க பல விஷயங்களை எழுதின திருவள்ளுவரோட தினமாக இன்றைக்கி கொண்டாடப்படுது. எல்லாருக்கும் இன்றைக்கி லீவு. ஸோ இன்றைக்கி வந்து இந்த பதிவில் ராசி பலனும் பஞ்சாங்கமும் பார்ப்போம். பஞ்சாங்கத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தேதி 16/1/2024, தை மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்திங்கன்னா சஷ்டி திதி இன்றைக்கி இரவு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சப்தமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா நைட்டு காலையில் மறுநாள் காலையில் வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரேவதி நட்சத்திரம் இருக்குது. யோகம் வந்து அதே மாதிரி அமிர்த யோகம் காலையில் வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சித்த யோகம் இருக்குது. இன்றைக்கி சஷ்டி விரதமும் இருக்குது, கரிநாளாகவும் இருக்குது. அதனால் புதிய முயற்சிகளை இன்றைக்கி செய்கிறது நல்லதல்ல. ராகு காலம் பார்த்திங்கன்னா மதியம் 3:04, யமகண்டம் காலையில் 9:10, குளிகை மதியம் 12:01. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 7:30லேருந்து 8:30 வரைக்கும், மாலை 4:30லேருந்து 5:30 வரைக்கும். கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 10:30லேருந்து 11:30 வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மாலை 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 6:34க்கு இருக்குது. சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா ஆயிலி நட்சத்திரம் மக நட்சத்திரத்தில் இருக்குது. கிரக நிலைகளில் பொறுத்தளவுக்கு பெரிய மாற்றம் எதுவும் கிடையாது. இன்றைக்கி இந்த அடுத்து ராசி பலன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேஷ ராசிக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்க மூலிமா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஆரோக்கியத்துலேயும் கவனமாக இருக்கிறது நல்லது. உறவினர்களோட மாறுபட்ட கருத்துக்கள் ஏற்படும், விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. வெளியூர் பயணங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அலைச்சல் அதிகமாகும். இன்றைக்கி உங்களை சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா பல பிரச்சனைகள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப் ராசி. இன்றைக்கி எந்த ஒரு செயலையும் உற்சாகத்தோடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நண்பர்கள் மூலிமா சுப செய்திகள் வரும். உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தொழில் வளர்ச்சிக்கு புதிய திட்டங்களை போட்டு வெற்றி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தொழிலில் வருமானமும் நல்லா இருக்கும். குடும்பத்தில் இன்றைக்கி சந்தோஷம் நல்லாவே இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து பொருளாதார நிலை வந்து சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். திருமண முயற்சிகளில் கொஞ்சம் நல்ல சாதக பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனைகள் விலகும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் லாபகரமாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி கையில் பணம் தாராளமாக புரள்ற மாதிரி இருக்குது. செலவுகளும் அதேக்கேற்ற மாதிரி இருக்கும். நண்பர்கள் மூலிமா மனசு கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி சில விஷயங்கள் நடைபெறும். திருமண முயற்சிகளில் கொஞ்சம் தடைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு சிக்கனமாக இருந்தீங்கன்னா பணப்பற்றாக்குறையை தவிர்க்க முடியும். பெரியவர்களோட ஆதரவு வந்து மனசுக்கு நம்பிக்கையும் சந்தோஷமும் தரக்கூடிய நாளாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி மீனத்தில் சந்திரன் இருக்கிறனால இந்த சிம்ம ராசிக்கு கொஞ்சம் சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக பண விஷயமாக இருக்கட்டும், வீண் விவாதங்களாக இருக்கட்டும், தெரியாதவங்க கிட்ட பேசும்போதாக இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பெருசாக எந்த ஒரு முதலீடும் இன்றைக்கி செய்ய வேண்டாம். தேவையில்லாமல் பேசுகிறதும் அதே மாதிரி பயணங்கள் செய்யும் போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து குழந்தைங்க மூலிமா பெருமை சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பெரிய மனிதர்களோட ஆதரவால் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். உறவினர்கள் உதவியால் பொருளாதார பிரச்சனைகள் ஓரளவு குறையும். கூட பிறந்தவங்க இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. உங்களோட தேவைகள் இன்றைக்கி பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. உறவினர்கள் வருகை வந்து மனசுக்கு சந்தோஷமும் தெம்பும் தரும். குடும்பத்துலேயும் வீட்லேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீட்டு தேவைகள்லாம் பூர்த்தியாகும். உடல்நிலை கொஞ்சம் சீராகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பெண்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய விஷயங்கள் இருக்குது. குடும்பத்தோட வெளியூர் பயணம் போகிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து ஆரோக்கியத்தில் சின்னதாக பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருக்கவங்க கூட தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. எந்த ஒரு முயற்சியிலையும் நிதானமாக செயல்பட்டிங்கன்னா வீண் விரயங்களை தவிர்க்கிறது முடியும். கூட இருக்கிறவங்க ஆதரவாக இருப்பாங்க. எதிர்பார்த்த உதவி இன்றைக்கி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும்.
அடுத்த ராசி தனுசு ராசி. இன்றைக்கி கூட பிறந்தவங்க மூலிமா வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பசங்களால் செலவுகள் அதிகமாகும். திருமண முயற்சிகளில் சின்னதாக தடைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது பிறகு சின்னதாக பாசிட்டிவாக நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதார நிலை ஓரளவுக்கு சுமாராக இருக்கும். பழைய நண்பர்களோட சந்திப்பு மகிழ்ச்சியை அளிக்கும். அது உங்களை இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வீடு தேடி நல்ல ஒரு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கூட பிறந்தவங்களோட இருந்த மனக்கசப்பு சங்கடங்கள் விலகி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நாள். பசங்க மூலிமா சுப செலவுகள் ஏற்படும். நண்பர்கள் மூலிமா எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கடன்கள் குறையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் சின்னதாக பாதிப்புகள் ஏற்படலாம். கவனமாக இருக்கிறது நல்லது. கூட பிறந்தவங்க உதவியாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். தெய்வ வழிபாடு இன்றைக்கி நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி உங்களுக்கு புது நம்பிக்கையும் தெம்பும் ஏற்படும். எடுத்த காரியங்கள் எல்லாம் ஈஸியாக முடியும். பசங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். புதிய சொத்துக்கள் வாங்கிறதுல ஆர்வம் அதிகமாகும். உடல்நிலை சீராகும். அதே மாதிரி குடும்பத்தோட ஆன்மீக பயணம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வர வர டீட்டெயிலாக போடப்படும். இப்போது திருவிழா லீவுங்கிறதுனால பொதுவாக சின்னதாக சொல்லியிருக்கு. பொதுவாக தனித்தனியாக சொல்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி வருட பலனும் இன்றைக்கி ரெக்கார்டிங் ஆகிட்டுருக்கு. அதுவும் கூடிய சீக்கிரத்தில் அப்லோட் ஆகும். நன்றி, வணக்கம்.